ஊர் பொதுமக்கள் மற்றும் காவல் நிலையம் ஆகியோர் தொடர்ந்து மிரட்டல் விடுவதாக கூறி ஆட்சியரிடம் மனு அளிக்க திரண்ட இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் மக்கள் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் குளத்துள்வாய்பட்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அருகில் உள்ள கிராம பொதுமக்கள் மற்றும் காவல்துறை எஸ்ஐ ஆகியோர் இணைந்து தொடர்ந்து பிரச்சனை மற்றும் மிரட்டல் விடுவதாக கூறி தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலகத்திற்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மனு அளிக்க திரண்டனர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்துள்ள மனுவில் முப்பத்தி ஐந்து வருட காலமாக அரசு கட்டுப்பாட்டில் குடியிருந்து வருகிறோம் எமது முகாமில் நாற்பது குடும்பங்களாக வசித்து வருகிறோம் கடந்த கால வருடம் தமிழக அரசால் வழங்கப்பட்ட புதிய வீடுகள் கட்டும் திட்டத்தின் கீழ் அரசு எங்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுத்து எங்களை மகிழ்ச்சியான முறையில் வைத்துள்ளது நாங்களும் அருகில் உள்ள மக்களும் முப்பது வருடங்கள் எவ்வித சண்டைகளும் இன்றி சமாதானத்துடன் வாழ்ந்து வந்தோம் அரசு புதிய வீடுகள் சிறப்பான திட்டங்களை எங்களுக்கு செயல்படுத்தி கொடுத்த காரணத்தினால் தொடர்ந்து எங்களுடன் அருகில் உள்ள மக்கள் சண்டைகள் மற்றும் சில தகாத வார்த்தைகளை பேசி வருகின்றனர் உடனே அருகில் உள்ள வட்டாட்சியரிடம் புகார் தெரிவித்தும் அவர்கள் பலமுறை சமாதானம் செய்தும் பிரச்சினைகள் ஒரு முடிவுக்கு வரவில்லை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு எங்களது முகாமில் உள்ள இளைஞர்களை தகாத வார்த்தைகளால் திட்டிய காரணத்தால் அருகில் உள்ள குமாரகிரி நபர் ஒருவரிடம் சண்டை மூண்டு விட்டது அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே எங்களுடன் சண்டையிட்ட வாய்ப்பட்டி ஊர் மக்களுடன் இணைந்து தூண்டுதலில் ஈடுபட்டு சண்டையிட்டு வருகின்றனர் சண்டையிட்ட நபர்களை காவல்துறையினரிடம் ஒப்படைத்து விட்டோம் அதனைத் தொடர்ந்து அதோடு விடாமல் முகாமிற்குள் புகுந்து அனைவரையும் இரண்டு ஊர் பொதுமக்களும் அந்த ஊரைச் சேர்ந்த ஆண்களும் சேர்ந்து எங்களை தகாத வார்த்தைகளாலும் இழிவுடனும் திட்டி தீர்த்தனர் அத்துடன் எமது இளைஞர் ஒருவரை அடித்து தாக்கியுள்ளனர் மேலும் கர்ப்பிணி பெண் ஒருவரையும் தள்ளிவிட்டு அவர்களின் கோபத்தை திட்டி தீர்த்தனர் அதனைத் தொடர்ந்து நாங்கள் எட்டையாபுரம் காவல்துறையிடம் புகார் அளித்தும் அவர்கள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் முகாமிற்குள் வந்து சமாதானம் செய்தனர் மறுநாள் இப்பிரச்சினை தொடர்ச்சியாக எட்டையாபுரம் காவல்துறை உதவி ஆய்வாளர் மாதவராஜன் அருகில் உள்ள ஊர் பொதுமக்கள் சார்பாக அவருடன் சேர்ந்து எங்களை தகாத வார்த்தைகளால் திட்டி எங்கள் மீது வழக்கு தொடர்வேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளனர் சமாதான முறையில் பிரச்சனையை பேசி தீர்க்க வந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் மாதவராஜ் மிரட்டல் விடுத்திருக்கும் செயல்முறைகள் எங்களுக்கு மிகுந்த பயத்தையும் மனவேதனையையும் கொடுத்துள்ளது எனவே அருகில் உள்ள ஊர் பொதுமக்களிடமிருந்து பிரச்சனைகள் இல்லாதவாறு பாதுகாப்பு கொடுத்தும் எங்கள் முகாமினை சுற்றி தடுப்பு வேலி அமைத்துக் கொடுத்து எங்களுக்கு வெளிப்போக்குவரத்தில் இருந்தும் பாதுகாப்பு அளித்து தருமாறு தங்களை தாழ்மையுடன் கொள்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்துள்ள மனுவில் தெரிவித்துள்ளனர் என் பேர் வந்து சசிகலா நான் வந்து இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்ல இருந்து குளத்துவாய்பட்டி எங்களோட ஊர் வந்து நாங்க வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இங்க கலெக்டரை பத்தி மனு கொடுக்க வந்திருக்கோம் எதுக்குன்னா ரெண்டு ஊர் தரப்பு ரெண்டு ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை வந்து ரெண்டு ஊராக்கிட்டாங்க எங்களை வந்து இப்ப அந்த ஊர்ல வந்து நாங்க இருக்கக்கூடாது வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வர அத்தியாவசியம் தண்ணி பால் குழந்தைகளுக்கு பால் எல்லாம் இல்லை நிப்பாடிட்டாங்க அந்த ஊர்க்காரங்க சேர்ந்து இதை நாங்க வந்து கோரிக்கையா சொன்னா போலீஸ் என்ன பண்றாங்க உள்ள வந்து நீங்க வந்து அகதி நீங்க வந்து இங்க வாழக்கூடாது நீங்க வந்து இங்க வந்து உங்களை காப்பாத்திக்க தான் வந்து நீங்க நீங்க வந்து அந்த மாதிரிதான் நீங்க இருக்கணும்னு எங்களை வந்து அடக்குறாங்க தவிர எங்களை வெளியில விடமாட்டேங்கிறாங்க என்னன்னா நாங்க வந்து தான் இருக்கணும் இப்ப அந்த ஊர்க்காரவங்களும் வந்து அப்படிதான் சொல்லி எங்களை வந்து அடிக்க வந்து ஒரு மாசமா இருக்கிற புள்ளன்னு கூட பார்க்காம அந்த புள்ளைய வந்து கீழே தள்ளி விட்டு எங்களுக்கு நீதி இல்லை நாங்க போய் கொடுக்க முடியாது நாங்க மனு கொடுத்தோம்னா அவங்க ஓட்டு அவங்க அவங்கதான் பேசணும் நீங்க வந்து அடங்கிதான் அவங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க இப்ப ஒரு முப்பது வருஷமே இந்த டார்ச்சரா தான் இருக்கு இப்ப என்னன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல கூட எங்களால கால் வச்சு வெளியே வர முடியலை தான் நாங்க வந்து வெளியே வரணும் ஆனா எங்களால முடியல போற பசங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க காலை உள்ள வண்டிக்குள்ள காலை விடுறாங்க இதெல்லாம் கேட்டோம்னா எங்களுக்கு ஒரு நீதியும் கிடையாது அதனால இன்னைக்கு நாங்க வந்து கலெக்டரை பார்த்து எங்களுக்கு வந்து ஒரு மனுவை கொடுத்து எங்களுக்கு நீதி வேணும் இந்த ஆட்சிதான் எங்களுக்கு வந்து அதை செஞ்சு கொடுக்கும் ஏன்னா எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அந்த வீடு கட்டி கொடுத்தல இருந்து எங்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனையும் வந்து இந்த வீடு கட்டி கொடுத்த பிறகுதான் நாங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ஆனா எங்க வா எங்களோட வாழ்க்கையை வந்து வாழ விடாம எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அந்த ரெண்டு ஊரும் சேர்ந்து பக்கத்து பக்கத்தூர் எங்க ஊருக்கு புதூரும் குமாரகிரி புதூரும் குலத்துவாய்பட்டினு அவங்க இப்ப என்ன இப்ப வந்து நாங்கள் அங்கே கூடாதான் இப்ப தக் முத வந்து நாங்கள் ஓட்டு வீடுல இருந்தோம் இப்ப வந்து எங்களுக்கு இந்த அரசு வந்து என்ன பண்ணிருக்குன்னா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க நிரந்தர வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு என்னன்னா முத நாங்க மலையிலேயும் காற்றடிச்சா அவ்வளவு தூசியும் மலத்தனியும் உள்ள வந்து நாங்க சட்டி வச்சுதான் நாங்க இருந்தோம் அந்த வாழ்க்கை இந்த ஒரு வருஷமா சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அது அவங்களுக்கு பிடிக்கல நீங்க ஓசி இவங்களுக்கு வந்து ஓசியில வீடு கட்டி கொடுத்து இவங்களை நீங்க குடுத்திருக்கீங்க இவங்களுக்கு எந்த விதமான அடிக்கிறாங்க அடிச்சு அடிக்கிறாங்க அதாவது அவங்க என்னன்னா நாங்க வந்து அகதியா இருக்கிறோம் நான் எங்க பையலுக்கு வந்து எதிர்த்து கேட்க கூடாது நாங்க வந்து வண்டி வச்சிருக்க கூடாது கார் வச்சிருக்க கூடாது நீங்க அகதி தானே நீங்க இதெல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க நீங்க யாருக்கிட்ட இதெல்லாம் எடுத்தீங்க நீங்க ரேஷன் அரிசி தான் சாப்பிடணும் மூட்டரிசி வாங்கி சாப்பிடக்கூடாது நீங்க வந்து பையரிசி வாங்கி சாப்பிடறதுனால தான் உங்களுக்கு வந்து கொழுப்பு வந்து ஏறுது நீங்க வந்து உங்க கொழுப்பை வந்து நாங்க அடக்குறோம் இடைஞ்சலா இருக்கு நாங்க என்ன இடைஞ்சாலும் நாங்க வந்து ஆடு மாடு வச்சிருக்கோம் ஆடு மாடு வந்து மேய்க்க கூடாது நாங்க அவங்க பிஞ்சையில தான் வந்து ஆடு மாடு மேய்க்கணும் அவங்க ஆடு மாடு வச்சிருக்கணுமா அந்த ஆடை வந்து நாங்க மேய்க்கணுமா நாங்க அதனால அவங்க வந்து நாங்க எப்படின்னா எங்க பயலுக்கு வந்து ஆறு நாள் வேலைக்கு போவாங்க நைட்டாவோ பகலோ அவங்க வந்து வேலைக்குன்றத வந்து நிப்பாட்ட மாட்டாங்க அவங்க வந்து வேலைக்குன்னு போவாங்க அந்த நாங்க எங்களோட உழைப்ப எங்க வேர்வையை சிந்திதான் நாங்க வந்து இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு அதுவும் எங்களுக்கு அதுதான் மெயின் காரணம் அது நாங்க அவங்க அப்படி இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களை நீங்க மதிங்க நீங்க வந்து நாங்க வரக்குள்ள சாமிக்கு கூப்பிடுங்க கை கட்டி நில்லுங்க எங்களை பார்த்து நீங்க வளரக்கூடாது நீங்க நீங்க என்ன இப்படி வண்டியில போறீங்க நீங்க நடந்து போங்க நாங்க வரக்குள்ள நீங்க நடந்து போங்க இதெல்லாம் அவங்க மெயின் காரணமா வச்சிருக்காங்க அப்ப எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது அவங்களை அகதியா வந்திருக்காங்க நாங்க இங்க ஓட்டு உரிமையோட இருக்கோம் எங்களை எங்களை விட்டுட்டு நீங்க அகதியா வந்த அவங்கள வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னு ரொம்ப இந்த ரெண்டு நாளா நடந்துகிட்டு இருந்த வாய் வார்த்தையா இருந்தது இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமே வந்து அடி கை கலப்பா வந்து முகாம வந்து கொளுத்தணும்னு வந்துட்டாங்க உள்ள ஐம்பது குடும்பத்தையும் கொளுத்தணும் சேஷன்ல வந்து அவங்க கம்ப்ளைண்ட் ஏத்து இல்ல நாங்க வந்து சேஷன்ல தான் வந்து நாங்க லோக்கல் சேஷனை விட்டு தான் நாங்க வந்து அங்கதான் கம்ப்ளைண்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க வந்து பொழைக்க வந்தீங்க அவங்க என்ன சொல்றாங்களோ நீங்க அதை தான் இருக்கணும் அந்த மாதிரி பேசுறாங்க அவங்க எஸ் ஒரு என்னன்னா பொழைக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுன்னு கூட பாக்காம நேத்து நேற்று கையோங்கிறாரு அடிக்கிறக்கு எதிர்த்து கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க நீங்க நாங்க பேசக்குள்ள நீங்க வந்து வாயை அடக்கித்தான் நிக்கணும் நீங்க வந்து எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றாங்க எங்க மேல வந்து பொம்பளை பொம்பளம் கூட பார்க்காம கஞ்சா கேஸ் போறாங்க நீங்க வந்து பொம்பளை ஆம்பளைன்னு கஞ்சா அடிக்கிறீங்க தண்ணி அடிக்கிறீங்க போதையில தான் இருக்கிறீங்க அப்படின்னா நாங்க வந்து உயிரை காப்பாற்றிக்க நாட்டுக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் பார்க்க நாங்கள் ஒரு குழந்தை குட்டியெல்லாம் வச்சிருக்கோம் நாங்கள் பிள்ளைகளோட நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னா இந்த தமிழ்நாட்டுல நாங்களும் தமிழர்கள் எங்களை தமிழ்நாடு ஏத்துக்கும் அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து தமிழ்நாடு எங்களை ஏத்துக்கிடுச்சு ஆனா எங்களுக்கு கவர்மெண்டால வர எல்லா சலுகையும் வருது அதெல்லாம் ஒண்ணு நிப்பாட்டல எல்லா சலுகையும் வருது நாங்க நான் வரும்போது எனக்கு ஒரு வயசு எனக்கு இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு இன்னைக்கு நாங்களும் வந்து முப்பத்தஞ்சு வயசு சசிகலா என் பேரு